பிக் பாஸ் ஹவுஸில் ஃபேமிலி டே டூ அப்படின்னு சொல்லலாம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day eighty. So என்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் ஃபேமிலிஸ் வந்துட்டு இருந்தாங்க. கண்டஸ்டன்ட்டோட ஃபேமிலியும் வந்து பிக் பாஸ் ஹவுஸில் வர ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று விஷால், மஞ்சரி, அப்புறம் தீபக்கோட ஃபேமிலிலாம் வந்திருந்தாங்க, நம்ம பார்த்துருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட ஃபேமிலி வந்திருந்தாங்க, ராணாவோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. ராணாவோட சிஸ்டர் வந்து சௌந்தர்யா கிட்ட பயங்கரமாக ஹர்ட் ஆயிடுச்சு, நீங்கள் இந்த மாதிரி பேசினது, அவருக்கு வந்து அடிப்படும் போது கூட நீங்கள் வந்து சும்மா நடிக்கிறான், இது ப்ராங்காக இருக்கும்னு சொன்னது எங்களுக்கு ரொம்ப ஹர்ட்டாக இருந்ததுன்னு சொல்லி கவலையாக கேட்டுட்டு இருந்தாங்க. சௌந்தர்யா அதுக்கு சாரி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஃபேமிலி டேனே சொல்லாங்க. இது இன்னும் தொடரும்னு நினைக்கிறேன். எத்தனை நாள் தொடர போறாங்க அப்படின்னு தெரியல. இந்த வாரம் ஃபுல்லாக வந்து கண்டஸ்டன்ஸோட ஃபேமிலிஸ் இந்த வாரம் பிக் பாஸ் ஹவுஸ்ல வரதான் இந்த வாரத்தோட பொழுதுபோக்கா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டாஸ்க் ஒண்ணுமே இந்த வாரத்தில் ஆரம்பிக்கலங்க. எப்போ ஆரம்பிக்குது நம்ம பார்க்கலாம். தினமும் என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.